நிறைய பேர் நின்று பார்க்கக்குள்ள தான் நாங்கள் டக்குன்னு பார்த்தா விமானம் வந்து கவர்ந்துட்டு
சரியா நாங்கள் நிற்கிற இடம் வந்து ப்ளூபில் டீ சென்டர். ரம்புடையிலேருந்து நாங்கள் இப்போ அழகான ஒரு நீர்வீழ்ச்சி போக போகிறோம். எங்களோட நிற்கிறது விவேக். எந்த நீர்வீழ்ச்சி போக போகிறோம்?
Bomburuella நீர்வீழ்ச்சி போகிறோம்.
சரியா வந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து மேப்பில் காட்டினது. போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒன்றரை முக்கால் மணி நேரத்துக்கிட்ட காட்டினது. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் என்ன மாதிரி அங்கால
ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மாதிரி நடந்து போகணும்.
நடந்து போகணும். என்ன
ஆ இன்னொருத்தர் வந்து நம்மளோட ஜாயின் ஆகுறாரு. இவர் தான் நம்ம ரஜினி.
மொத்தம் நாங்கள் மூணு பேர் போக போகிறோம். முக்கியமாக இந்த காணொலி வந்து நாங்கள் அப்படியே போகிற இடத்துல இல்லாமல் வந்து எங்களை ட்ரோனை வச்சு காணொலி எடுக்க போகிறோம். போகிற இடத்துல அழகான இடம் இல்லாமல் எங்களுக்கு எவ்வளோ தென்படுதோ அதெல்லாம் நாங்கள் ட்ரோன் காணொலியாக அப்படியே நாங்கள் இதில் ஆட் பண்ண போகிறோம். மெயினாக வந்து நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துட்டு அந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே பார்த்து விடுங்க. வணக்கம், நான் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதலாவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற காணொலியெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இதால் தான் வந்த நாங்கள் வேறு வழியில் கீழே வந்து அந்த பாடசாலையின் பேர் என்ன?
ரம்படை இந்து காலேஜ், இந்து காலேஜ் தானே? இந்து காலேஜ் ஸ்கூல் பேரே மறந்துட்டு போ.
ஆ அந்த பாடசாலை முன்னுக்கு வந்து பெரிய ஒரு மண் சரிவு கொண்டு வந்தால் அதில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் நின்று நாங்கள் அதால் கொஞ்ச நேரம் தாமதமாயிட்டு இதிலேருந்து நாங்கள் பயணம் செய்வோம்.
அதெல்லாம் இல்லை மச்சான், இங்க திருப்ப அப்படியே பொஸ்காரன் தான் போறான்.
என்ன
கண்டிருந்தா சரி.
எப்போ?
நான் தான் கேப்பில் வச்சு
ஆ அப்போ வேலை இல்லை. எங்களோட இந்த நீர்வீழ்ச்சி பார்க்க போகிறோன்னு விவேக் லீவ் எடுத்து வேறு. அப்போ லீவ் எடுத்துல நேரத்தில் வந்து விவேக்னு பொஸ் வந்து போகிறாரா கண்டவர் இல்லை தானே?
இல்ல இல்ல தலைவராக தான் சுத்தணும்.
மெது மெதுவாக வந்து சரியா நாங்கள் நிற்கிற இடம் வந்து வெதமுல்ல. வெதமுல்லையில் வந்து ஒரு ரோட் வியூ வந்து நல்லா இருக்கும். அந்த இடத்த காட்டுற இந்த இடம் தான். இந்த இடத்துல இருந்து ட்ரோன் காணொலி அந்த கல் இருக்கு, அதுல இருந்து நாங்கள் அப்படியே ட்ரோன் காணொலியை பார்ப்போம். இந்த இடத்துக்கு நான் நேற்று வந்தது ட்ரோன் காணொலி எடுக்கலாம்னு. காற்று பயங்கரமா என்ன தள்ளுற அளவுக்கு இந்த இடத்துல காற்று இருக்கு. அதால வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த இடத்துக்கு அதிகாலையில வந்தால் தான் ட்ரோன் காணொலி எடுக்கலாம். சரியா இப்போ வந்து பத்து மணி என்றதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த ரோட் வியூ இப்படி தான் இருக்கும். அப்படியே ரோட் அங்கே இருந்து அப்படியே வளைஞ்சு வந்து இப்படி இங்கே வந்து இப்படியே போகுது. இது வந்து நல்லா இருக்கும்.
அடுத்தது இந்த இடம் வெதமுல்லையிலேருந்து அடுத்த ஸ்பாட்டு வந்துட்டோம். இது வந்து முதல் வந்து தம்ரோ டீ சென்டர்னு தான் சொல்லிட்டோம். ஆனால் இப்போ வந்து பேரை மாற்றிட்டோம் லபுக்கல். என்ன ஓ
ஏ தம்ரோன் தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த முந்தி இருந்தது லபுக்கலை.
ஆ
சரியா, தம்ரோன் போர்டை மாற்றி அவ்வளோ பெருசாக டூரிஸ்ட் வராங்கனால லபுக்கலை மாற்றிட்டாங்க திரும்ப.
ஆ ஆனால் இந்த ஃபோட்டோவில் எல்லாம் நாங்கள் அதிகமாக இந்த தம்ரோண்டு இருந்து தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து பேர் மாற்றிட்டோமே.
இல்லை, எனக்கிட்ட அப்படி தான் யாரோ சொன்னாங்க, என்கிட்ட சொல்கிறேன்.
ஆ இந்த இடத்தையும் ட்ரோன் காணொலியில் பார்த்தா அப்படி இருக்கும்.
இந்த இடத்துல தான் நம்ம ட்ரோன் காணொலியில் பார்த்தோம்.
இங்கால எல்லாம் ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடத்துல வந்து நிறைய மண் சரிவு நடந்திருக்கு.
மண் துகள்கள் வந்து கீழே விழுந்து கிடக்கு. அதை தாண்டி தாண்டி தான் நம்ம
நல்லா இருந்த ரோடு இப்படி ஆயிட்டு
நல்லா இருந்த ரோட்ல மச்சான் அத்தாலோன வீலே மண்ணாயிருச்சு.
நுவரெலியா நகரத்துக்கு வந்துட்டோம். விவேக்
பெட்டாலே அடிங்கப்பா.
பெட்ரோல் அடிக்கிறோம். பெட்ரோல் வந்து எவ்வளோ வருது? அஞ்சு லிட்டர் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு அடிக்கிறோம்.
ஆயிரத்தி ஐநூறு.
அஞ்சு லிட்டர் கூட தான். சரியா? நீ இதில் இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்குள்ளுக்கு தான் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் வரும்?
அட ஒரு ஒரு வாரமும்
ஒரு ஒரு இன்னும் ஒரு ஒரு இருக்கும். சரியா? இந்த நுவரெலியா நகரத்தையும் அங்கே இந்த ட்ரோன் காணொலியில் ஆட் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு அதையும் பாருங்க. குரோரி லேக்கு நாங்கள் அப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல ட்ரோன் வீடியோ எடுத்தால் நல்லா தான் இருக்கும். காற்று வந்து கூடவா இருக்குது. அதனால் நாங்கள் போய் வந்து இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் திருப்ப ட்ரோன் காணொலி எடுப்போம். இப்போ அப்படியே நாங்கள் நேராக பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இங்கே வந்து டிக்கெட் எடுக்கணும் கட்டாயம். ஒரு ஆள் டிக்கெட் என்ன விலை? ஆ
எண்பது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா.
முதல் எண்பது ரூபா, இப்போ நூறுரூவா ஆகிட்டு. ஆனால் இந்த இடத்துல நிறைய பேர் நின்று பார்த்து நிற்கணும் நம்ம ஆளாங்க. அடே அது என்னடா அது அங்கிட்ட அடே புளியன் விழுந்துட்டுறா.
ஏ கவுந்துடா. ஏய் நிப்பாட்டி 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 ஒண்ணு பாட்டி.
அடே புடி புடி கேமரா அப்படி கேமரா அப்படி அப்படியே வீடியோ ரெக்கார்டிங் தான் கட் பண்ணாத.
அடே அட்டே, இப்போதானே விழுந்துருக்கு. நம்ம பார்த்தது என்ன ஓட்டம்டா, ஓடி பிரட்டி விட்டான்டா. இறக்குறேனே, எத்தனை பேர் தண்ணியில உள்ளுக்கு விழுந்துடா.
அட கடவுளே.
ஏசப்பா,
நாங்கள் நுவரெலியா டவுனில் இருந்த ஒரு பிளேன் ஒன்று பார்த்தோம். அது வந்து தண்ணியில் வந்து தரையிறங்குறது. அது வந்து இந்த குரோரி லேக்கில் வந்து தரையிறக்க பார்த்துருக்கீங்கன்னா அந்த விமானமே அப்படியே கீழே விழுந்துட்டு.
ஆம்புலன்ஸ்லாம் வருதுடா.
காணொலியில் காட்டுறேன் பாருங்க.
அந்த திருப்புடா என்ன பாக்குறாங்க.
விபத்து எப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து சரக்குன்னு உள்ளுக்கு இறக்கி இருப்பாரு இருக்கும் தண்ணியில.
ஆனால் விபத்து நடக்க நாங்களும் வந்து பார்க்கல. இந்த பெரிய ஒரு விமானம் வந்து இங்கே வந்து விபத்துக்குள்ளாயிருக்குன்னு நினைச்சாலே ஒரு பயங்கரமான ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
நாங்கள் வந்து இப்போ எதேச்சியாக தான் இந்த ரோட்டில் வந்தது. இப்போ எதேச்சியானா நாங்கள் போகிற வழியில் இது. ஆனால் ஆட்கள் நிறைய பேர் நின்று பார்க்கக்குள்ள தான் நாங்கள் டக்குன்னு பார்த்தா அந்த இது விமானம் வந்து கவந்துட்டு.
ஆனால் பயணிகள் வந்து அதில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒன்று தான் நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு விமானி ஓட்டுநரும் அது என்ன ஒரு ஆளும் வந்து அதுக்கு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா
ஆனால் அங்கே பாரு, எல்லாம் எல்லாமே உள்ளுக்க தான் இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் சீரியஸாக என்னன்னு தெரியலையே, பாவம்டா.
ம் தெரியல. ஆனால் விமானத்தின் நிலைமை மோசம். விமானம் ஓட்டினாக்கள் நிலைமையும்
விமானம் வந்து நீ விமானம் வந்து எப்போ வேணாலும் சரி பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு அஞ்சாறு நாளில் சரி பண்ணிடலாம்.
அதான்
காசு இருக்குது, காசு இருக்குது, காசு எப்போ வேணாலும் உழைச்சி சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் டிரைவர் இது எது முக்கியமே, உயிர், மனுஷன் உயிர்.
உயிர் முக்கியம்தான். ஆனால் நாங்கள் அந்த மேலே சிட்டியில் வந்து நாங்கள் நுவரெலியா சிட்டியில் வந்து காணொலி எடுக்கணும்னாங்க. அதில் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் நின்று அப்படியே ஒரு எத்தனை ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது மீட்டர் உயரம் தான் பெறும் இந்த விமானம் வந்து அப்படியே ஒரு வெட்டு ஒன்று வடி ஒன்று வந்த
ஓ இப்படின்னா இப்படி இப்படி போனது டவுனில், இப்படி போனது
ம் இப்போ இங்கே வந்து பார்த்தா தண்ணிக்குள்ளே இருக்குது.
டக்குன்னு இப்படி இருக்கு.
அதான் நினைச்சா கவலையாமல் இருக்குது.
நினைச்சா கவலை தான், என்ன செய்ய.
நாங்கள் போவோமே, நாங்கள் போக வேண்டிய இடம் வேறு, நாங்கள் நிற்கிற இடம் வேறு. சரியாக ஒரு ரெண்டரை மணித்தியாலம் ஆயிட்டு விமானம் விபத்துக்குள்ளான இடத்துல இருந்து நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு நாங்கள் பயணம் செய்கிறோம்.
சரி கொஞ்சம்
ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி விபத்துக்குள்ளாகுமாண்டு. போகிற வழியில் அப்படியே சீதை அம்மன் கோயிலை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போகலாம். அப்படியே இந்த பாதையால் தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். என்ன இடம் அப்படி அந்த இடத்தால மெயின் ரோட்டால் அப்படி இங்கால ஒரு இடது பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று போகுது.
கெப்பட்டி போல மாவட்டம்.
அந்த பாதையால் நாங்கள் உள்ளுக்கு வர வேணும்.
இந்த பிரேக்ல காலை வச்சு யாராச்சுங்க. டேய் தீபு, இப்போ எங்களை புடிச்சுக்காத.
பயப்படாதடா பயப்படாத.
ஏய் பள்ளம்தான்டா.
இடம் வந்து ஒரு பெரிய ஒரு பள்ளம் தான். இந்த இடத்துல நீங்கள் வாகனத்தில் இல்லாமல் வரதா இருந்தால் முக்கியமாக பிரேக்கை செக் பண்ணிக்கணும் வாங்க. இந்த இடத்துல பிரேக் போச்சுன்னா சரி கதை. கார்பெட் ரோட்டாக இருந்த இந்த ரோட் ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிருக்கு. ம் என்ன ஒரு கொஞ்சம் தூரம் தான் நாங்கள் அப்படியே நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் இப்போ வந்துட்டோம். எவ்வளோ தூரம் என்ன இருக்குவே
இன்னும் கொஞ்சம் தூரம் தானே இருக்கு. ஆனால் நடந்து போகணும். நடந்து போகிறனால செத்துருவீங்க அப்படியும்.
நடக்கணுமோ?
ஆ ஆ
ஆட்களே இல்லாத ஒரு ரோட்டில் நாங்கள் தனிமையாக போய் கொண்டிருக்கிறோம்.
ஓடுவோம் வரும்
Bomburuella சுற்றுலா கிராமம். நாங்கள் போகிற வழியில் இப்படி ஒரு இந்த போர்டு ஒன்று இருக்கு. Bomburuella வாழைமுள்ளன்னு இருக்குண்ணே.
ம்
எட்டு தசம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் இன்னும்.
ம் முன்னுக்கு நாடு பாரு.
இந்த இடம் தான் நாங்கள் ரோட்டை பார்க்காம போட்டை பார்த்து கொண்டு போகிறோம். அதால் கொஞ்சம் ஓகே, இந்த போட்டில் இருந்து அப்படியே கீழே வேற ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இந்த இடத்துல பார்க்கிங் ஏரியா இருக்குது. நாங்கள் வாகனத்தை இதில் தான் பார்க் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்க்கிங் எவ்வளவு?
நூறுரூவா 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 நூறுரூவா.
பார்க்கிங்குக்கு வந்து நூறுரூவா வந்து நாங்கள் கொடுக்கணும். மேலே வந்து போகிறது டிக்கெட் இல்லை தானே?
மச்சான், அங்கேயே டிக்கெட் தான்
டிக்கெட்டோ எவ்வளவு?
நூறுரூவா முந்நூறுரூவா.
நூறுரூவாயோ? உண்மையாக நூறுரூவாயோ?
ஆமாண்டா.
மேலே வந்து இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கு டிக்கெட் இல்லைன்னு தான் நினைச்சினாங்க. ஆனால் டிக்கெட் வந்து எடுக்கணுமா பார்ப்போம். எவ்வளோ டிக்கெட் வந்து வேணும்னு பார்ப்போம். பார்க்கிங் ஏரியா இதில் ஒன்று இருக்குது, அதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. நாங்கள் அப்படியே இந்த பாதையில் தான் நடந்து போகணும். பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று இருக்குது. கடையில் வந்து இப்போ வளமையாக விற்கிற பொருட்கள் வந்து விற்கணும். மிக்சர் இருக்குது. அப்படி அடுத்த இதில் ஒரு பஸ் இருக்குது. Bomburuella to Nuwara Eliya நூற்றி நாற்பது. இப்போ நீங்கள் யாராச்சும் இப்போ பேருந்தில் வாரதாக இருந்தால் பின்னுக்கு பாருங்க, இதில் பஸ் நிற்கிது பாருங்க. Bomburuella to Nuwara Eliya நூற்றி நாற்பது அந்த இலக்கத்துக்குரிய பஸ் தான். இப்போ நீங்கள் இதில் வந்தால் நீங்கள் அப்படியே இந்த இடத்துல வந்து அப்படியே நிப்பாட்டலாம். அப்படியே இதிலேருந்து நீங்கள் அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த இடத்துல வந்து அதில் நிறைய இடத்த மண் சரிவு வந்து நடந்துருக்குது பாருங்க. அந்த இடத்த பார்த்தாலே தெரியுது. மழை வந்ததால் இந்த தண்ணி வந்து ஒரு மண்ணிற கலரில் வந்து வருது. இதுலேருந்து தான் எங்களுக்கு அந்த ஆரம்பம் இருக்குது படி ஏறுறது.
விழுந்துறாரு. டேய், இப்போ வந்து நமக்கு வந்து புதுசாக ஒரு கைடு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் நடக்கிறதுல செத்துருவாரு கொஞ்சம் தூரத்துல.
ஓ, முதல் முறையாக எங்களோட புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறார் பயணம் செய்கிறதுக்கு. ப்ரோ, உங்களோட பேரை சொல்லுவோம்.
அசான்.
ஆ,
ரஜினி ரஜினி ரஜினி.
ஆசான் என்ன?
அவருக்கு மற்ற பேர் வந்து அழகான பேர் ரஜினி.
பத்து ஸ்டெப் வச்சோடனே காலெல்லாம் நோவு வலிக்கிட்டது பயங்கரமாக.
இது பத்து ஸ்டெப்ல இது கொஞ்சம் ஏறினமே நீ செத்துருவ. அப்படி ஒரு படி தான் இருக்கு. சிரிப்பா அதை ஏறும் அந்த மாதிரி படி.
பாதை வந்து ஒரு இப்படி ஒரு செங்குத்தாக தான் போகுது. எப்படி இருக்கு?
இதோட மூணாவது திறக்கம் வந்தா போர் அடிச்சிருச்சு.
எப்படி இருக்கு நடந்து வர்றது?
அப்பா
இதில் கடையில் முதல்ல இருந்ததோ?
ஓ டிக்கெட்டு கொடுக்கவே முந்நூறுவா டிக்கெட் இருந்தா யாரு செலவு?
அடி இப்படி ஏறி வந்ததுக்கு அவில்ல எங்களுக்கு காசு இருக்கணும்.
அது சரி, நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான் வாரோம். சரி, யாரு வந்து இதுக்கு என்ன ஸ்பான்சர்?
ஸ்பான்சர் நீங்கள் தான்.
நீனா நானா?
ஃபாரினர்ஸுக்கு வந்து எழுநூறு, சின்ன பிள்ளைகள் வந்து முந்நூறு. அது மாதிரி உள்ளூர் ஆட்களுக்கு இலங்கையில் நூறுரூவாய், சின்ன பிள்ளைகள் வந்து முப்பது.
යන්න බෑ, වතුර වැඩි, යන්නත් එපා, වතුර වැස්සනේ. ඔව් ඔව් වෙස්ස වෙස්සේ ඉඳා චුට්ටක් அவ்வளோ எங்கிறேன்.
சரி, அப்படியே இப்போ அங்கே கதைச்ச வந்து விவேக் எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல போகிறார். என்ன பண்ணுவேன்?
ம் அவர் வந்து மேலே போகும்போது முந்தி இருந்த மாதிரி இல்லையா ரோட்டு ஃபுல்லாக உடஞ்சி அந்த மழை பெஞ்சு எல்லாம் ஸ்லிப் போனனால புதுசாக சும்மா செஞ்சு வச்சுக்கான்.
ஆ
கவனமாக போகணுமா.
ஆ
அது இல்லாமல் ரெண்டு பக்கமாக போய் பார்க்கலாம்.
ஆ
அப்படின்னா ஒரு பக்கம் வந்து அழகான வியூ உள்ளது, இங்கிட்டு வந்து கல்லில் உள்ளது.
ம்
இந்த பக்கம் போகல தண்ணி கூடனால அந்த இடத்த போகிற வழியில காட்டுவோம். மற்ற பக்கத்தால் இருந்தால் ட்ரோனை விட வேண்டி வரும்.
ஆ எங்களுக்கு டிக்கெட்டுக்கு வந்து ஸ்பான்சர் பை விவேக் முந்நூறுரூவா வந்து டிக்கெட்டுக்கு வந்து எடுத்தவே. அடுத்தது இந்த ரோட்டை காட்டுறேன் பாருங்க. இந்த ரோட்டெல்லாம் மண் சரிவால் பாதிப்படைஞ்ச பிறகு திரும்ப இது செஞ்சிருக்கிறோம். ஏன்னா முதல்ல எப்படி இருந்த
முதல்ல கொஞ்சம் நல்லா நான் அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் மண்ணு பாறை இடிஞ்சு விழுந்துருந்தா அப்போ எப்படி இருந்திருக்கும்?
நிறைய கடையெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லா கடையும் வந்து க்ளோஸ் பண்ணினோம். என்ன முக்கால்வாசி கடை வந்து என்ன
ஆட்கள் குறைவு தன்றா, ஆட்கள் குறைவோ டூரிசம் குறைவோ மழை காரணமா நடந்து போக இயலாது.
ம் முதல்ல எல்லாம் வந்து ஃபுல்லாக திறந்துருந்த கடை.
ஓ
என்ன இதுவரையும் வந்திருக்கோம்.
டேய் இது வரைக்கும் வந்திருக்கோம். அங்கே பாரு, இதெல்லாம் பெரிய காடு ஒன்றா. சரி
என்னடா இது கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்குது இந்த பாதை.
இதுல வடிவா தண்ணி வந்துச்சுடா. இந்த தண்ணியே காணாது இந்த காணில்.
இதால் போய் அதால் நாங்கள் அப்படியே ஜாயின் ஆகணும். இதில் வந்து மணல் மூட்டை போட்டிருக்கணும் நாங்கள் போகிறதுக்கு. தண்ணியின் சத்தத்தை பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
அடர்ந்த காட்டுக்குள்ள பயணம் செய்கிறோம். எது தடுக்க வந்தாலும் எப்படி என்ன செய்றோம், ஓடுறோம். ஓடணும், ஓடித்தாகணும்.
விவேக் ஓடியா ஓடியா ஓடியா. என்ன எவ்வளோ தூரம்?
இன்னொரு ஐநூறு தான் போட்டா அஞ்சூறு ஓடா.
அஞ்சூறு மீட்டரோ? ஆனால் இந்த மரம் வேருக்கு மேலால் இல்லாமல் ஏறி வர்றோம். பாதை வந்து சரியான பாதை இல்லை. இதால் பாருங்க தண்ணி வந்து போகிற சத்தம் கேட்குது.
இது வந்து ஒரு பாலத்தை கடந்து வர நீர்வீழ்ச்சி. மேலே ஒன்று தான், மேலே தான் பெருசு இருக்கு.
நாங்கள் போகணும் மேலே.
இதெல்லாம் அப்படி தண்ணி, இதெல்லாம் ஃபுல்லாக காடாக தான் இருந்துச்சு.
ஆ
இங்கேருந்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது, இது அப்படியே நிழலாக தான் இருக்கும். ஒரு வெட்ட வழியாக இருக்கு. சரி அட இந்த இந்த பாலத்துக்கு தான் அங்கிட்டு கடந்து போகணும் வா. எங்கடா பாலத்தை காணோம்?
இதில் ஒரு பாலம் இருந்ததோ?
பாலத்தை
என்னடா படி மட்டும் தான்டா இருக்கு, பாலத்தை காணல.
இந்த பாரு பாலத்துல கொஞ்சம் தூரம் தானே இருக்கு. அப்போ தண்ணி எவ்வளோ கோசம் வந்திருக்கும். அப்பா சோழி முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படி சொல்லி ஆளையா மாதிரி கூட்டு வரேன்.
என்ன எவ்வளோ தூரம் போகணும்? ஆட கடவுளேடி, மேலே இருந்த அந்த இலையிலே காணலையடா.
டேய் மர உச்சியா துகிர்தலே காணாண்டா. அந்த இந்த படத்துல பாய்தாண்டா காட்டுச்சிருக்கி காட்டுச்சிருக்கி இருக்கும், அந்த மாதிரி சீன்ல இருக்குது.
நாங்கள் வந்துட்டோம். எல்லாரும் இந்த இடத்த அப்படியே பாருங்க. இந்த இடம்தான் நாங்கள் போகணும். அந்த பாதால பாலம் வந்து ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிட்டு அதனால் அங்கே வந்து போயிடாது. ஆக்களும் இல்லையேண்ணா அதில்.
சாரம் வந்து பட்டு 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 தான் இந்த இது. அப்போ சாரல் எவ்வளோ வேகமாக வந்திருக்கும்.
ம்
சே
அதுலேருந்து பார்க்க தான் நல்லா இருந்தது. எல்லாரும் இந்த சமூக வலைத்தளங்களில் பார்க்குற மாதிரி இந்த இடம் வந்து நேரில் பார்க்க இருக்காது. ஏன்னா இந்த சமூக வலைத்தளத்தில் பார்க்க வந்து காணொலி வந்து நல்ல அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. போடா கைப்புள்ள.
பரவாயில்ல, ஆனா இப்ப பார்க்கல நல்ல வடிவா இருக்கு.
இப்போதான் வியூ நல்லா இருக்கு. கணக்க நேரம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் தான் நின்றுருப்போம். அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து வந்து அந்த சாரல் இருக்குது தானே, அது வந்து பட்டு அப்படியே தலையெல்லாம் நனைஞ்சிட்டு
நடுமுன்னு பிடிச்சிட்டு
அந்த இடத்துல ட்ரோன் வீடியோ எடுக்கலை. ஏன்னா கையில் வச்சு போட்டோ எடுக்க ஃபோனுக்கு வந்து அப்படியே தண்ணி அடிச்சது. ட்ரோனில் எடுத்தால் கட்டாயம் தண்ணி போகும். அதனால் கொஞ்சம் லோங்கில் வச்சு எடுக்க போகிறோம்.
அப்படி
ட்ரோனை டேக் ஓவர் பண்ணியாச்சு. இந்த இடத்த ட்ரோன் காணொலியில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
குட்டி குருவி வளர்ந்துடுறோம். ஏடி காத்தோடு. வாவ்.
இந்த இடத்துல ஒரு குட்டி கடை ஒன்று இருக்குது. ஒன்று ரெண்டு கடை வந்து இப்போ ஆட்கள் வந்து நிற்கணும். அதிகமான கடை இருக்குது, ஆனால் இப்போ இல்லை, தற்காலிகமாக இல்லை. நீ அந்த அந்த கச்சான்லேயே வேணா சரி. கச்சான் இருக்க ஒரு பேக்கெட்டில் இது வந்து நூறுரூவா. இது எவ்வளோடா?
තියෙනවා අන්දාසි තියෙනවා.
கீழே இதுவும் வந்து நூறு, இது நூறு தான்,
සීයයි පුතේ.
எல்லாமே நூறு தான்.
எல்லாமே நூறு தான். இதில் இருக்க எல்லாம் வந்து நூறு தான். கச்சான் கச்சான் முப்பது வரது இருக்கேன்.
இந்தாடா ஏய்.
இப்போ
ம்
நினச்சேன் கச்சான் இலை இருக்குமெண்டு, ஆனால் நல்லா இருக்குது.
ம் சாப்பிடுங்க ப்ரோ.
நான் பொக்கெட்டுக்கு வைக்கிறதுக்கு முன்னமே கச்சான் முடிஞ்சிட்டுதுங்க.
அதில் இருக்கிறதே கொஞ்சம் ஒன்று. ஏன்டா அப்படி
விடன் தாரன் இப்படி இப்படி இருந்தா அப்படி கீழே இருந்து மேலே கொண்டு வந்து விற்கணும். அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்தால் ஒரு நூறுரூவாய்க்கு இப்போ ஒரு ஆள் வேணாலும் அவைகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு தேவையான ஒரு செலவுக்கு வந்து தேவையான ஒரு நிதி வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை இல்லை. கச்சான் வந்து நல்லா இருக்குது.
இந்தடா
காணும்
அவன் போயிட்டான் போதும், நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு கச்சான்?
அடுத்த கடை வந்தாச்சு. அடுத்த கடையிலே ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்யணும்ல, அதனால மஞ்சோக்கா.
இது மரவள்ளி பொரியல் தானே?
அதான்
இப்போ நீ என்ன பேர் சொன்னி? ஆ ஆ பேர் வந்து வேக்க வருதில்லை.
மஞ்சோக்கா.
மரவள்ளி பொரியல் பண்ணாங்க நூறுரூவாய்க்கு. முன்னுக்கு ஒரு கடையில், அதே மாதிரி பின்னுக்கு அந்த கடையில் வந்து கச்சான் பண்ணாங்க. எங்கள்கிட்ட இருந்ததை வச்சு தான் நாங்கள் பண்ணாங்க. இப்போ சாப்பிட்றதுக்குரிய உணவுகள் வந்து இல்லை, அதனால நாங்கள் டவுனுக்கு தான் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் மரவள்ளி பொரியல் வந்து வேலை செஞ்சு விற்கணும், நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
உங்களே வெட்டி காய வச்சு பொரிச்சிருக்கான் போல. அதான்
ஆ வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஆனால் போ போவேக்கே இருந்த கஷ்டம் வந்து கீழே விரைக்க இல்லைண்ணா.
வர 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 வரக்கே எப்படி இருக்காதுன்றா, இறக்கம் தான்றா.
இதான் சின்ன பிள்ளையெல்லாம் குடியேறக்கூடாது.
இன்னைக்கு ஒரு புடி
நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு வந்து அப்படியே சாப்பிட வந்தாங்க. அங்கே வேற வழியில் சாப்பாடு கடையெல்லாம் இல்லை. நுவரெலியாவில் நிற்கிறோம். நுவரெலியாவில் அம்பாள்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வளமையாக வந்தால் பரோட்டா தான் ஆர்டர் பண்ணோம். சுட சுட வரும். அதே மாதிரி நாலு கறி வந்து வந்துருப்பினோம். அந்த நாலு கறியும் வந்து நாலில் மூணு. இது வந்து என்ன, இது இது வெண்டிக்காய் கறி, அடுத்து இது வந்து சாம்பார், அடுத்த சம்பல், அடுத்தது சொதி.
டேஸ்ட் பாருங்க. இன்னொன்னு இருக்கு, இன்னும் கொண்டு வருவாங்க.
என்னது
அந்த என்னமோ கொண்டு வருவாங்க.
அதுக்கு வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோமே தெரியாது. பரோட்டா வந்து சுட சுட தான் கொண்டு வருவீங்க. ஆனால் ஒரு பரோட்டாண்ட விலை தான் நூற்றி நாற்பது.
டேய் கொண்டாங்களே.
ம்
உங்களுக்கும் வேணுமா? உங்களுக்கும் பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இங்கே எப்போ வந்தாலுமே அதே டேஸ்ட்டோடு தான் மெயின்டைன் பண்ணோம். நீங்கள் நுவரெலியா வந்தால் இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா?
எப்படி இருக்கு?
எனக்கும் பிடிக்கும்.
அடுத்து எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பை எங்கள் ரஜினி. சுட சுட மில்க் டீ வேணாங்க. விவேக், டீ எவ்வளவு?
மணியா இருக்கு டீ. நூத்தி எழுபது ரூபா டீ.
நூற்றி இருபது ரூபா டீ வேணாங்க.
எங்க பாலே காணோம், எங்க பாலே காணோம்.
அதுதானடா. எத்தனை மணி வலிக்கிறாங்க? பத்து மணிக்கு. Bomburuella நீர்வீழ்ச்சி பார்க்க நாங்கள் சரியா ஒரு பத்து மணி அந்த நேரத்துக்கு அதிகாலையில் வலிக்கிட்டு இப்போ நேரம் வந்து அஞ்சு முப்பது உண்டு. நாங்கள் நுவரெலியா நகரத்திலிருந்து மறுபடியும் ரம்போடைக்கு நாங்கள் போகிறோம் விவேக் வீட்டுக்கு. இந்த நீர்வீழ்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நீர்வீழ்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் தெரிவிங்கோ. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். முக்கியமாக நுவரெலியாவில் வந்து குளிர் வந்து சொல்லவே தேவையில்லை. மதியம் வந்து வெயிலாக இருந்தது, ஒரு குளிரும் இல்லை, காற்று லைட்டாக அடித்தது. ஆனால் இதே இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு சரியாக பதினாறு சியில் வந்து குளிர் நுவரெலியா டவுனில் வந்து அப்படி ஒரு குளிராக இருக்குது. இரவுக்கு வந்து சிலது அதை விட குறையும். ஆனால் இந்த குளிரே வந்து தாக்கு பிடிக்க இல்லாமல் இருக்குது. இதே இப்போ வாகனங்களில் போனீங்களா அப்படி அந்த காற்றடிக்கிற வேகத்துக்கு அப்படி அந்த குளிருக்கும் வந்து அப்படியே எல்லாம் நடுங்க வலிக்கிட்டுது. மேலே வந்து அப்படியே பாருங்க, ஃபுல்லாக புகை மூட்டமாக அப்படியே கீழே இறங்கி கொண்டு வருது. ஆனால் அந்த இடம் ஃபுல்லாக நல்லா இருக்கு.